திருவாரூர் அருகே தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டி பரிசளிப்பு விழா தமிழக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே மூலங்குடி கிராமத்தில் திமுக நன்னிலம் தொகுதி இளைஞரணி சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு இளைஞர் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் தாகீர் அலி ஏற்பாட்டின்படி மூன்று நாட்களாக மண்டல அளவிலான கிரிக்கெட் போட்டி இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்று நடைபெற்றது. இதில் முதல் பரிசு திருவாரூர் அணியும், இரண்டாவது பரிசு குடவாசல் அணியும், மூன்றாம் பரிசு மஞ்சக்குடி அணியும், நான்காம் பரிசு ஓகை அணியும் பெற்றது. இதன் பரிசளிப்பு விழா திமுக மாவட்ட செயலாளரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் நடைபெற்றது. முதல் பரிசாக இருபதாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாயும், இரண்டாம் பரிசு பதினைந்தாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாயும், மூன்றாம் பரிசு பத்தாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபாயும் மற்றும் கோப்பைகளை பூண்டி கலைவாணன் வழங்கி கௌரவப்படுத்தினார்.
சிறப்பான முறையில் அன்பரசன் அவர்கள் பந்தை பிடிக்க முற்பட்டாலும் அகலப்பந்து ஒயிட் பால். அன்பு சகோதரிக்கு மரியாதைக்குரிய மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பொன்னாடை போர்த்து மகிழ்விக்கிறார். போட்டியில் வெற்றி பெற்றதை மகிழ்வித்து பாராட்டி பொன்னாடை போர்த்துகிறார்கள். கை
நடைபெறுகிற இந்த மாபெரும் கிரிக்கெட் போட்டிக்கு வரவேற்புரை ஜாகிர் அலி அவர்கள்.
பரிசை பெற்றுள்ளார்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இது போன்று இனி நடைபெறும் அனைத்து போட்டிகளிலும் கலந்து கொண்டு நீங்கள் வெற்றி பெற வேண்டுமாய் உங்களை
நாட்டில் நடமாட விட்டது யார் குற்றம்? கடவுளின் குற்றமா? அல்லது கடவுள் பெயரை சொல்லி காசு நடத்தும் கிழமையின் குற்றமா? இதனை குற்றங்களும் களைப்படும் வரை குணசேகர்களும் கல்யாணிகளும் குறைபடுவதில்லை. இதுதான் எங்கள் வாழ்க்கையின் நேட்டில் எத்தனை பக்கம் புரட்டினாலும் காணப்படும் பாடம், பகுத்தறிவு, பயனுள்ள அரசியல் தத்துவம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு மிக சிறப்பான முறையில் கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அனைவருக்கும் மூன்று நாட்களாக தங்கள் முழு திறமையும் காண்பித்து சிறப்புடன் விளையாடிய திருவாரூர் ஓஜா பாய்ஸ்.